வணக்கம் அன்புக்குரியவர்களே, நம்மை இணைப்பது வாழ்வும் வளமும். இந்த சுவை தகவலை முன்னின்று நடத்துபவர் ABOORVASS நிறுவனர், மணியியல் ஜோதிடக்கலை இரண்டிலும் முனைவர் பட்டம் பெற்றுள்ள ஆன்மீக சிந்தனை செம்மல் முனைவர் கோ பரமசிவம். எங்களுடன் இணைந்து கொள்வதற்காக நண்பர் தங்கராஜ். வணக்கம் தங்கராஜு.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் டாக்டர். நீங்க முகமன் கூறுங்க.
வணக்கம், வணக்கம். நிகழ்ச்சியை கேட்குற எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில், உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய முயற்சிகள்ல எல்லாம் கண்டிப்பா வெற்றி பெறணும். உங்களுடைய குழந்தைகள்லாம் மிக சிறப்பாக படிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையோடு நிகழ்ச்சியை தொடங்குறோம்.
நன்றி. கடந்த வாரம் நீங்க இந்த கிரகணத்தை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அது சில மந்திரங்கள்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. அது தொடர்ச்சியாக இந்த அங்கத்தில் கொண்டு வர்றோம்.
ஆமாங்க, கிரகணம் முடியக்கூடிய வேலையில நம்ம ஸ்நானம் குளிச்சுட்டுங்க, பிதுர் பூஜைகள்லாம் பண்ணலாம். தண்ணி நீர் தெளிச்சுட்டாவது அந்த பிதுர் பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது. பிதுர் பூஜைனா நம்மளுடைய முன்னோர்கள் மரித்தவர்களுக்கு அந்த ஆன்மாக்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு தர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இந்த கிரகண காலத்துல மந்திரங்களை உள்வாங்கலாம், ரொம்ப நல்லது. தகப்பனார் சொல்லி கொடுக்கக்கூடிய மந்திரத்துக்கு ரொம்ப அதீதமான சக்தி. குரு மூலமாக உபதேசம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லுது. கிரகண காலகட்டத்துல இங்க பாருங்க, கிரகணத்திற்கு உள்ள காலகட்டத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியே போக வேணாம். ஆனா அந்த கிரகண காலகட்டத்துல மந்திரங்கள்ல மிக முக்கியமாக இந்த பாம்பு கடி, தேள் கடி போன்ற விஷயங்களுக்கு இந்த விஷங்களை முறிக்கக்கூடிய மந்திரங்களை வந்து கற்றுக்கொள்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா பாம்பை ஓட்டி தானே அந்த கிரகணத்தை பத்தி சொல்றாங்க. அந்த கிரகணத்தினுடைய காலத்துல இப்போ வந்து சந்திர கிரகணத்துக்கு என்ன, அது வந்து ஒண்ணுமே தெரியலங்க எங்களுக்கு. சந்திர கிரகணம் நடக்குது, நாங்க பாட்டு உக்காந்துருக்கோம் அப்படின்றத விட சந்திர கிரகணத்தின் போது ஒரு மந்திரம் சொல்லணுங்க, சொல்லணும், சொல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறங்க. சந்திர கிரகண ஸ்லோகம் பாருங்க. இந்திரோ அருளோ யமோரோ ரிஷோ வருணோவ வாயுவேச குபேரே ஈசோ சிதந்து இந்து உபராக உத்வயதாம் நம. யம அப்படின்னு சொல்லி போடுதுங்க, மமன்னு சொல்லுது. இதுக்கு அர்த்தம் அப்படி பிறகு சொல்றேங்க. சூரிய கிரகணத்துக்கு சொல்றாங்க, இந்திரோ அனலோ யமரோ ரிஷோ வர்ணவோ வாயுவேரச குபேரோ ஈசோ கந்தத்து அர்க்க உபர கோத்த வயதாம் மம. அதாவது இந்த அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியவர்கள் சந்திர சூரிய கிரகணத்தால் உண்டாகும் துக்கத்தை அகற்றட்டும் என்பது இதனுடைய பொருள். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய துக்கத்தை அகற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். மிக முக்கியமாக வீடுகள்ல ஊறுகாய் உபயோகப்படுத்தக்கூடியவங்க, தயிர் உபயோகப்படுத்தக்கூடியவங்க, மோர் உபயோகப்படுத்தக்கூடியவங்க, நெய், அதெல்லாம் இந்த பொருளை நீண்ட நாள் வச்சு பார்த்துருக்கோம். இப்போதான் நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் எடுத்து டீப்ரோஸ்ட் பண்ணி மைக்ரோவேவ்ல வச்சு பண்றோம். இதெல்லாம் நம்ம காலத்து அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி பழைய பொருள்கள்ல இந்த மாதிரி பொருளாக வச்சிருந்தாங்க. நீராகரம்னு சொல்றோம்ல, பழைய சோற்று கஞ்சி, அதுல கூட கிரகண காலத்துக்கு முன்னால தர்ப்பையை வந்து அதுல போடணும்னு சொல்றாங்க. தர்ப்பை நமக்கு இருக்கக்கூடிய காய்ந்த பொருள்கள்ல மின்சாரத்தை கடத்தக்கூடிய ஒரு பொருள்னா தர்ப்பை தாங்க. அந்த தர்ப்பைக்கு ரொம்ப சக்தி. அதனாலதான் கும்பாபிஷேகம் பண்ணாலும் தர்ப்பை, ஹோமம் பண்ணினாலும் தர்ப்பை, பவித்திரம் அணியக்கூடிய காலகட்டத்துல நம்மளுக்கு தர்ப்பணம் பண்ற காலகட்டத்துல பவித்திரமா போடுறது மோதிரம், இது எல்லாமே தர்ப்பையில பண்றாங்க. அதனால இதை நம்ம கடைபிடித்தோம்னா ஓரளவுக்கு நம்மளுடைய ஐதீகங்கள், நம்மளுடைய சில விஷயங்களை நம்ம ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டுன்னு சொல்லுவோம்ல, வேக வேகமா நடக்கிறோம் இல்லையா?
வேகமா.
இப்பெல்லாம் ரொம்ப சீக்கிரமா ஆச்சு. இப்ப தட்டுன உடனே சேட்டலைட்டுக்கு போயிட்டு உடனே ஆன்சர் கிடைக்கணும்னு பாக்குறோம்.
அவசர உலகம்.
யூஎஸ்க்கு இங்கேருந்து பேசுற உடனே அடுத்த வினாடி நம்மளுக்கு லைன் கிடைக்கணும்னு பாக்குறோம் இல்லையா? அதனால ரொம்ப ஃபாஸ்ட் ஆகிட்டோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருந்தா அடுத்த தலைமுறைக்கு நம்ம போய் சொல்லி கொடுக்கலாம். இப்ப இவர் இருக்காரு, இவரோட பேர பிள்ளைக்கு டேய் பாரு இந்த மாதிரி கிரகண காலகட்டத்துல சாப்பிடாம இருக்கணும், சாப்பிட்டா செரிக்காது அப்படின்னு அவன் கேட்பான். நீ என்ன தாத்தா நீங்க 10ஆம் பஸ்லயா இருக்கிறீங்க, வேர்ல்டு ரொம்ப அட்வான்ஸ்டு, அதெல்லாம் இந்த eclipse of the sun, eclipse of the moon அப்படின்னு சொல்றாங்க. அது ரைட்டுப்பா, நம்ம ஆளுங்க முன்னால உள்ள ஆளுங்கெல்லாம் இப்படிதான் எங்க தாத்தா எங்க ஆளுங்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இதை தான் நான் படித்தேன். ஆனா நாங்கெல்லாம் நல்லா இருந்தோம். எங்களுடைய ஆயுள்லாம் நீளமா இருந்துச்சு. இப்ப எவ்வளோ ஃபாஸ்டா இருக்கிறோமோ அந்த ஆயுள் வந்து அவ்வளோ ஃபாஸ்டா குறைஞ்சிட்டே வருது. எல்லா ஆயுளும் அந்த ஃபாஸ்டா முடிஞ்சிருது.
ம்.
இப்ப பாருங்க, படுத்து எந்திரிக்கிறவங்க என்ன எந்திரிக்கல என்னன்னு கேட்டா ஹார்ட் அட்டாக்ங்க. என்ன வயசுங்க? 52 வயசுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருங்க, ரொம்ப பெரியவர், இப்போ மீரியில இறந்து போனாரு. 62 வயசுங்க, ரொம்ப ஆக்டிவான ஒரு மனுஷன். ஹார்ட் அட்டாக். அதே போல சிங்கப்பூர்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, என்னன்னு கேட்டா ஹார்ட் அட்டாக் அப்படின்னாங்க. அந்த காலத்துல வந்து 90 வயசா இருக்குங்க ஒருத்தருங்க. அந்த பழைய கஞ்சி தான் காலையில குடிப்பாரு. பழைய சோறு கஞ்சி குடிச்சிட்டு அவர் கொஞ்சம் அப்படியே கொள்ளையெல்லாம் வேலை செஞ்சுட்டு குளிச்சுட்டு வந்துங்க, அந்த 8:30 மணிக்கு சூரியன் வரல, சூரிய நாராயணா அப்படின்னு சொல்லுவாரு. அவருக்கு 90 வயசா இருக்குங்க, எங்க பக்கத்து வீட்டுல உள்ளவர். இப்படி பார்த்து சூரியனை பார்த்து இப்படி கையெடுத்து கும்பிடுவாருங்க. அப்புறம் பார்த்தா இருக்கிறத கொஞ்சம் சாப்பிட்டுங்க, 9 மணிக்கு tamil நாளிதழ் எடுத்து கண்ணாடி இல்லாம படிப்பாரு. இப்ப எத்தனை பேருங்க கண்ணாடி இல்லாம பேப்பர் படிக்க முடியும்? அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க இல்லையா? அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. இப்ப அமெரிக்காவில வந்து ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பழைய சோறு கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அந்த சோறு கஞ்சி சாப்பிட்டா குடல், இந்த ஹெச் பைலரி, இந்த குடல் நோய் இருக்கு இல்லையா, குடல் புற்றுநோய், அதுக்கு மிக சிறந்த மருந்து இந்த பழைய சோத்துக்காக அந்த நீராகாரம் இருக்கு இல்லையா, அந்த முத நாள் வடிச்ச சோறை வந்து அது நீரில் போட்டு ஊற வச்சிருந்து அது மண்பானையில போட்டு வச்சிருந்து அது மறுநாள் சாப்பிட்டா அதுல வந்து அவ்வளோ நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது, உடம்புக்கு நல்லது.
ஆமா, புற்றுநோய்,
அப்ப நம்ம ஆளு சரியா தானே இருந்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னுக்குங்க நம்ம தயிர் சாப்பிட்றத தயிர் பார்த்தோம்னா ஒருத்தன் பார்த்தானா மேல்நாட்டுக்காரவங்க ஐயோ வெரி நேஸ்டி இல்லாத ஃபுட் ஸ்மெல் அப்படின்னு சொல்லுவாங்க. தயிர் வந்து கெட்டு போனது, இவன் தமிழங்க இந்தியாக்காரங்கெல்லாம் பாரு கெட்டு போனதே சாப்பிட்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு நீங்க சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமா ஸ்ட்ராபெரி யோகட், இந்த யோகட் அந்த யோகட்னு அதை வாங்குறது நம்மளாலும் வாங்குறது இல்லை.
யோகத்து.
இப்ப நம்மளாம் இப்ப குறைஞ்சிட்டாங்க, மற்றவங்க அதை வாங்குறாங்க, யோகட்டு வாங்குறாங்க, பிள்ளைங்களுக்கு யோகட்டை கொடுக்குறாங்க.
ஆமா,
ஏன்னா அதுல அவ்வளோ நல்லது இருக்கு. யார் கண்டுபிடிச்சதுங்க? அடிப்படை என்பது நாம தான். அதனால நம்மளோட சாப்பாடு, நம்முடைய வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள்லாம் ரொம்ப நல்லதா தான் இருந்திருக்கு. அதை கடைபிடிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. சொல்லுங்க.
நல்ல கதை சொன்னீங்க. ஆனா போன ஒரு நிகழ்ச்சியில கடைசியில வந்து அந்த தர்ப்பணம் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க பாருங்க, பித்ருக்களுக்கு.
ஆமாங்க, கோயில்ல 2-3 விஷயங்கள்ல வந்து அதிகரிச்சிருங்க. ஒண்ணு சனி பகவான வழிபாடுங்க. தர்மத்தின் தவப்புதல்மனான் சனீஸ்வர பகவான், அவர் வந்து நல்லவர், அவரை வழிபாடு பண்ணலாம். நாயை சாட்சி அவர் வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அவர்னால கிடைச்ச நன்மைக்கு அளவில்லாத ஒரு சூழல். இன்னைக்கு கூட ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க, அபூர்வாச நிறுவனத்துல நீங்க கேட்டீங்கன்னா 5000 வெள்ளி, 500 வெள்ளி, 50,000 வெள்ளி, 1,00,000 ரிங்கிட் வரைக்கும் வந்து ரத்தனங்கள் இருக்குங்க. ஆனா ஏழரை சனி நடக்கக்கூடியவங்களுக்கு கண்ட சனி, அஷ்டம சனிக்கு மிக சிறந்ததாக நான் சொல்லக்கூடிய பரிகாரம்னா சனி பகவானுடைய சனி கவச ரட்சியம், சுதர்சன ரட்சியம் சேர்த்து அணிந்தால் கண்டிப்பாக திட்டவட்டமாக வெற்றி. நான் தாங்க 3 தடவை ஏழரை சனியை கடந்தவன், அதை நல்லா முழுமையாக பார்த்தவன். இந்த ஏழரை சனி காலகட்டத்துல தான் என்னுடைய வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, உயர்வு, சொந்த கடை வாங்கினது எல்லாமே இந்த காலகட்டத்துல தான் நடந்துச்சு. குழந்தைகள்லாம் படிச்சு வச்சது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. அப்படின்னா அந்த சனி பகவான் ரொம்ப சிறந்தவர். அதே போல இந்த பிதிர் தர்ப்பணம் இருக்கு இல்லையா, தர்ப்பணம் பண்றது எல்லா கோயிலையும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் இடம் இல்லாத அளவுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. அதுக்கு இந்த காலகட்டத்துல நம்ம வந்து ரொம்ப அப்படியே இந்த பிரபஞ்சத்துக்கு தான் நன்றி சொல்லணும். கிரகண காலகட்டத்துல தர்ப்பணம் பண்றது ரொம்ப விசேஷம். ஆடி மாசத்துல பண்றது நல்லதுங்க. மகாலய பட்சத்துல நல்லது. தை மாசத்துல வந்து மாதுரு தர்ப்பணம், அதாவது பெண் வர்க்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ணலாம். ஆடி மாசத்துல எல்லாருக்கும் பண்ணலாம். மகாலய பட்சத்துல நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருக்கும் பண்ணலாம். மகாலய பட்சம் செப்டம்பர் மாசத்துல வருங்க. 15 நாளும் வீட்டு வாசல்ல நம்ம வீட்டுல 2 வாசல்ல 2 விளக்கு வைக்கிறது நல்லதுங்க. நம்மளுடைய பிதர்கள் நம்மை ஆசீர்வாதம் பண்றதுக்காண்டி நம்ம வாசலுக்கு கண்டிப்பா வருவாங்களாம். அதனால இந்த தர்ப்பணம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல 5 வகையான உயிர்வனம் இருக்குங்க அந்த உலகத்துல. நீரில் வாழக்கூடியது, நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது, ஊர்வன ரெப்டைல்ஸ், பறக்கக்கூடியது பறவைகள், மனிதர்கள், தேவர்கள். இந்த ஜீவராசிகளுக்கு இந்த காலகட்டத்துல அன்னதானம், சாப்பாடு, அவங்களுக்கு தானியமோ ஏதோ கொடுக்குறது ரொம்ப சிறப்புன்னு சாஸ்திரம் சொல்லுது.
தெரிஞ்சுக்க வேண்டிய சில பல விஷயங்கள்லாம் சொன்னார்.
அதெல்லாம் நமக்கு வந்து தெரியாட்டினாலும் கூட நிச்சயமாக இதை கேட்கக்கூடியவர்கள் நல்லா கேட்டு இந்த விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதே சனி பகவான் என்றால் பயந்து கொண்டிருந்த காலத்தை போய் ஒரு நெருக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அபூர்வாஸ் நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது. அது மகிழ்ச்சிங்க.
எல்லாம் நீங்கெல்லாம் கூட இருந்தீங்கல்ல, யாராவது ஒருத்தர் கூட இருக்கணுங்க. தனியா தனி மரம் தோப்பாகாதுங்க. யாராவது ஒரு ஆள் இருக்கணும், கேட்கணும். ஒரு மாதிரி ஆள் இருக்கணும், இவர் மாதிரி இருக்கணும். அதாவது 3 பேரா இருக்கிறாங்கல்ல, அதனால கொஞ்சம் கூடுதலா பேசலாம், கூட குறைய இருக்கலாம்.
நிறைய விஷயங்கள், அதாவது படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்லாம் உங்க உள்ளத்தின் உள்ளே குவிஞ்சு கிடக்குது. அது எப்படி தோண்டி எடுக்கிறது தான் தெரியலங்க டாக்டர்.
27 வருஷமா தோண்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஏதோ வருது தானே.
நிறைய விஷயங்கள். ஓகே, இந்த அளவில் நம்முடைய நிகழ்ச்சி ஒரு நிறைவு கொண்டு வருவோம். வாழ்வும் வளமும் அபரஸ் நிறுவன ஏற்பாட்டிலே உங்களுடைய கவனத்துக்காக இடம்பெறும் நிகழ்ச்சி. முனைவர் கோ பரமசிவம், அந்த பக்கம் நம்முடைய நண்பர் தங்கராஜு, மூவரும் சேர்ந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலும் மங்களமும் சௌபாக்கியம் உண்டாங்க. தோற்கவே மாட்டீர்கள். நம்ம தோல்வி என்பது அடுத்த வெற்றிக்கு அதுதான் நம்மளுக்கு அடிக்கல் அப்படின்னு நினைத்ததுங்க. எப்படியாப்பட்ட பெரிய இக்கட்டான சூழ்நிலையா இருக்கலாம், வழிபாடுகள், அந்த வழிபாடுகள் உங்களை கண்டிப்பாக வெற்றிக்கு இட்டு செல்லும். நன்றி, வணக்கம்.